குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி மார்னிங் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்கிறேன். காலைல எழுந்திரிச்சு வீடெல்லாம் தொடச்சிட்டேன். நல்லா வீடெல்லாம் தொடச்சிட்டு மஞ்சள் போட்டு வாசலில் வந்து நிலவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கிறது அவ்வளோ நல்லது. அதனால் மஞ்சள் குங்குமம் நிலவாசலுக்கு வச்சுருக்கேன். சின்னதாக எங்கள் வீட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு கோலம் போட்டிருக்கேன். வாசலில் மஞ்சள் பாருங்கள், மஞ்சள் குங்குமம் வைக்கிறது அவ்வளோ நல்லது. சின்னதாக ஒரு கோலம் போட்டுட்டு அப்புறமா சாமி படம் பாருங்கள். எங்கள் வீட்டில் சிம்பிளாக தான் நாங்கள் சாமி படம் வச்சுருக்கோம். அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. மார்னிங் நேரமாக இருந்துச்சு சாமி கும்பிட்றது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இது எனக்கு பிடிச்ச மாரியம்மன் சாமி. இது எல்லா சாமியும் இருக்கிற மாதிரி வச்சுருக்கேன். இது வந்து ராமர் பட்டாபிஷேகம். இது இது வீட்டில் வச்சா ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே ச சண்டை பிரச்சனை சண்டை அந்த மாதிரிலாம் வராதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது குருவாயூரப்பன். மேலே பார்த்திங்கன்னா அண்ணாமலையாரும் அம்மாவும் வச்சுருக்கேன். அது மேலே பழனி. இது ஒரு கேலண்டரில் வந்த ஃபோட்டோ சூப்பராக இருந்துச்சு. அப்படியே அதே ஷேப்புக்கு வந்துருந்துச்சு. நான் கட் பண்ணிக்கிட்டு கீழே மட்டும் கேலண்டரை கட் பண்ணி இது எல்லாமே அஷ்டலட்சுமிகள் வச்சுருக்கேன். இங்கே எல்லாம் குட்டி குட்டி விநாயகர் கலெக்ஷன்ஸ் பாருங்க. இங்கே ஒரு குட்டி விநாயகர் கலெக்ஷன்ஸு இது மாதிரி கிளாஸ்லேயே. இது சந்தனம் இதில் செய்கிற விநாயகர். இதுவுமே வந்து கிளாஸில் பண்ணது. வெயிட் வைக்கிற மாதிரி இருக்கும். சாய்பாபா பாருங்கள், குட்டி சாய்பாபா. குருவாயூரப்பர் குழந்தையா இருக்கிறப்ப சாமி. அவ்வளோதான். எங்கள் வீட்டில் சின்ன சாமி தான். வெங்கடாச்சலபதியோட ஃபோட்டோ. இங்கே விநாயகரோட கலெக்ஷன்ஸ். இங்கேயும் இந்த விநாயகர் பார்த்தீங்களா, ஊஞ்சல் ஆடுற மாதிரி இருக்கும் விநாயகர். பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இது வந்து குலதெய்வங்கள்லாம் எங்கள் வீட்டில் பொண்ணுங்க அவங்களோட குலதெய்வம் எல்லா குலதெய்வம் வச்சு சாமி கும்பிடுவேன். இது ஒரு பாத்திரத்தில் அரிசி வைக்க சொன்னால் வச்சுருக்கேன் கண்ணாடிக்கு முன்னாடி லக்ஷ்மி. அவ்வளோதான்.
இது ஏதோ பாதாம் பருப்பு வச்சுருக்கேன் பிரசாதத்துக்கு தண்ணி. அவ்வளோதான் என்னோடய சிம்பிளான ஒரு பூஜை. மார்னிங் எந்திரிச்ச உடனே குளிச்சுட்டு ஃப்ரைடே அன்னைக்கு இப்போ போய் நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி போட்டு குடிக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், காஃபி குடிக்க. Thank you, bye.